உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழர் நீதி கட்சியின் மாநில மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ் பாண்டியன் அவர்கள்.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா ஐயா நலமா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ஆ நலமா இருக்கியா
ஆ சொல்லுங்க.
ஐயா? நேற்றைய தினம் வந்து தமிழக முதல்வர் வந்து அதாவது பேச்சு வழக்கிலும் சரி நடைமுறையிலும் சரி காலனி என்ற சொல்லை வந்து இனிமேல் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு ஐயா. இது எப்படியா பாக்குறீங்க?
ஆமா, அது ஒரு ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அது ஒரு நல்ல முயற்சி அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த விஷயங்களை. அதாவது அந்த தொகுப்பு வீடுகள் வந்து அந்த மக்களுக்கு கட்டி கொடுத்தாங்க அப்படின்னா அது என்னன்னா காலனி வீடு அப்படின்னு சொல்லி ஒரு சொல்ற வழக்கம் வந்து இருக்குது. ரெண்டாவது, இந்த வட மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பறையர் சமுதாயத்தை வந்து சொல்றதுக்கு குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா இருக்குது. காலனி ஆட்கள், காலனி காலனிக்கு போங்க.
ஆ கண்டிப்பா.
அது ஊரு தனியா இருக்கும், காலனி தனியா இருக்கும். இப்படி வந்து தனித்தனியா இருக்கும். அந்த பட்டியலின மக்களுக்கு கட்டி கொடுக்குற வீடுகள் எல்லாமே காலனி வீடா காலனி வீடு தான் சொல்லுவாங்க.
ஆ, குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து பிரித்து காட்டுவதாகவே காட்டப்படுது காலனின்ற சொல்லு.
ஆனா
ஆ, அப்படியா?
ஆமா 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 ஒரு குறிப்பிட்டு அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஆஹ் அந்த பட்டியலின மக்களுக்கு கட்டி கொடுக்குற அந்த தொகுப்பு வீடுகள் அது எல்லாமே காலனி வீடு அப்படித்தான் அடையாளப்படுத்தப்படும். இதே மற்ற சமூகங்களுக்கு கட்டி கொடுக்குற வீடு எல்லாமே அது குவார்டர்ஸ்ன்றுவான்.
ஆ கண்டிப்பா
அது தொகுப்பு வீடா, அது வந்து அது தொகுப்பு வீடுனே வந்து அழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அது அப்படித்தான் இருக்குது சூழ்நிலை. அப்போ இந்த நிலையில வந்து இந்த காலனி என்ற சொல் வந்து நீக்கப்படுது, நீக்கணும். அது வந்து ஒரு ஒரு தீண்டாமை குறிக்கூடிய சொல்லாக அல்லது வந்து ஒரு தனிமைப்படுத்தக்கூடிய சொல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்கள் வந்து நேற்று சட்டமன்றத்துல வந்து அந்த சொல்லை நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து இப்பதான் வந்து நம்முடைய போராட்டங்கள்லாம் அவங்களுக்கு போய் சேருது அரசுக்கு. ஏன்னா இதே சூழ்நிலையில மையமா வச்சுதான் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வந்து போராட்டங்கள் வந்து தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்காங்க. எங்களை எசின்னு கூப்பிடாத, எங்களை தலித்துன்னு கூப்பிடாத, எங்களை அரிசன்னு கூப்பிடாத, இப்படி வந்து எங்களை அடைய ஆதி திராவிடன்னு அடையாளப்படுத்தாத எங்களை என்பதாக நம்ம மீது வந்து அந்த திணிக்கப்பட்ட இந்த சொற்களை எல்லாம் எதிர்த்து தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கிறவங்க தான் தேவேந்திர குல வேளாளர்கள். அப்ப இது வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு கிடைத்த வெற்றின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது.
கண்டிப்பா
தொடர்ச்சியாக இந்த மாதிரியாக எங்கள் மீது திணிக்கப்படுகின்ற இந்த மாதிரி சொல்லாடல்களை தவிர்க்கணும், இந்த மாதிரி திணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேற எந்த சமுதாயம் போராடின மாதிரி தெரியல.
அப்போ இந்த போராட்டங்கள், இந்த முதலமைச்சர் முதலமைச்சருடைய அறிவிப்பு என்பது வந்து அது தேவேந்திர குல வேளாளர்களுக்கான வெற்றியாக நம்ம அதை எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து ஒரு முதல் படியாக தான் நம்ம எடுத்துக்கிட்டு வேண்டியிருக்கு.
கண்டிப்பாய்யா.
அதாவது இந்த சொல்ல நீக்கணும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அது சொல்றது மட்டும் இல்லாம அது எதுக்காக அப்படின்னா வந்து மண்ணின் பூர்வகுடி மக்கள்னு சொல்றாரு.
ஆ கண்டிப்பாய்யா.
பூர்வகுடி மக்களை வந்து அஹ் தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில தான் அந்த காலனி என்ற சொல்லி இருக்குது அப்படிங்கிறது வந்து அதை சொல்லியிருக்காரு. இது உண்மையிலே வந்து இது ஒரு அஹ் ஒரு அடுத்த கட்டம் அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இது இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்பதான் அரசுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்குது, அல்லது வந்து இப்பதான் காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்முடைய அந்த குரல் வந்து அவங்களுக்கு இப்பதான் ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த அறிவிப்பானது வந்து ஒரு அந்த மாண்பை மீட்பதற்கான ஒரு முதல் படி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாய்யா.
ஆமா,
ஐயா, இது இன்னும் அதாவது தீண்டாமை கொடுமைகள் வந்து தமிழ்நாடு முழுவதுமே அங்கங்கே நிறைவேற்றி அப்பப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த காலனி என்ற சொல்லை நீக்கியதற்காக அந்த தீண்டாமை முற்றிலும் தடுக்கப்படும் நினைக்கிறீங்களா?
ம் முதல் படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அதாவது இது வந்து அந்த உளவியலான ஒரு விஷயம். அது அதுதான் வந்து ஆஹ் அந்த தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற ஒரு அரசாணை போராட்டம் கூட வந்து அந்த அடிப்படையில தான் உருவாச்சு. இந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படின்ற பிரச்சனை கூட அந்த அடிப்படையில தான் வந்து இருக்கு. அப்ப எங்களை வந்து அதாவது ஒரு தனித்து அடையாளப்படுத்து, எங்களை வந்து பூர்வக்குடி மக்களாக அல்லது எங்கள் வரலாற்று சமூகமாக நாங்கள் இருக்கிறோம், எங்களை வந்து அப்படியே அடையாளப்படுத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த அரசாணையும் அந்த பட்டியல் வெளியேற்ற அந்த கோரிக்கையும்.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பா.
அப்ப இந்த இதை இதை வந்து இந்த கோரிக்கையை வந்து பரிசீலித்து பரிசீலனை செஞ்சிருக்கு அரசு அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்குது. அதாவது ஒரு முதல் படிதான்.
கண்டிப்பாய்யா.
அதாவது ஆஹ் இந்த சொல்லானது வந்து ஒரு இழிவாயிருக்கு அல்லது தனிமைப்படுத்தக்கூடிய வகையில இருக்கு, அல்லது தீண்டாமையை சொல்லக்கூடிய ஒரு வகையில இருக்கு. இந்த காலனி என்ற சொல், காலனி அப்படின்னாலே வந்து தனிமைப்படுத்தப்பட்ட அல்லது வந்து அது அந்த மாதிரியான ஒரு பொருள் இருக்கு. காலனி ஆதிக்கம் இந்த மாதிரியான ஒரு இது, அதாவது அந்நியப்பட்டவர்கள் அப்படிதான் அது பொருள். அப்ப இது வந்து ஒரு பூர்வ குடிமக்களுக்கு இது பொருந்துமா அப்படின்னா பொருந்தாது. அதான் எந்த ஒரு சொல்லாடலுமே இந்த மக்களுக்கு வந்து ஒரு பொருந்தாத சொல்லா இருக்கு. அதை தான் அதைத்தான் வந்து அரசு வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது வந்து முதல் படி தான். அதான் அதனால வந்து தீண்டாமை ஒழியுமானா ஒழியாது. அது இன்னும் பல கட்டங்கள் இருக்குது.
கண்டிப்பாய்யா.
பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த தீண்டாமை போன்ற அந்த சாதிய ஒடுக்குமுறைகள் வந்து அது அரசும் அரசு ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் நம்ம அந்த தீண்டாமைக்கு உட்படுகிற மக்கள்லாம் வந்து ஒன்று திரண்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினா மட்டும்தான் அது சாத்தியமாகுது.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பா.
ஆமாம்,
ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிங்க, நன்றி.